குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் நேற்றைய பகுதி தொடர்ச்சி தொடங்கலாமா? விதியார்ந்த இந்த நாளில் சாவித்திரியின் மனமானது அவள் செல்லும் பாதையை நினைவு கூர்கிறது. கானகத்தின் அமைதியான ஆழங்கள் செறிந்த பகுதிகளை கடந்து மனித நடமாட்டம் காணப்படுகின்ற பகுதியை நோக்கி அச்சமின்றி துணிந்து செல்கின்ற அந்த சாலையை அவள் நினைவு கூர்கிறாள். சுற்றிலும் உள்ள பயன்படாத நிலப்பகுதியிலிருந்து வெளிப்படுகின்ற எதையோ குறிப்பால் உணர்த்துகின்ற வலிமையான ஒற்றை துணிவையும், ஞானியின் ஒளி பிரகாசம் போன்று உயரத்தில் ஒளி வீசுகின்ற காலை பொழுதையும், தங்களது தனித்தன்மையை தொலைத்து சொர்க்கத்தின் பேருணர்வோடு இணைந்து நிற்கின்ற மலை சிகரங்களையும், முடிவற்ற அந்த பெரும் கானகத்தினுடைய அசுத்திரமான முணுமுணுப்புகளையும் கடந்து வருகின்ற சாவித்திரி இந்த காட்சிகள் ஒலிகள் யாவும் தனக்கு பழக்கப்பட்டவைகளாக இருப்பதாக உணர்கிறாள். அவற்றை தனக்கு மீண்டும் நினைவு கூர்கிறாள். சந்தோஷத்தை நோக்கி திறக்கின்ற சிறிய வாயிற்கதவு போன்று சூரிய வெளிச்சத்தில் குளித்து நிற்கின்ற இடைப்பட்ட பகுதியின் வளைவு ஒன்று அங்கு காணப்படுகிறது. அந்த பகுதி ஓசையற்ற குறிப்பு ஒன்றையும் ஒரு மாய குறியீட்டையும் சூட்சுமமான மணியோசையாக ஒலித்து நிற்கிறது. அறியப்படாத உலகம் ஒன்றின் விளிம்பின் மீது அந்த வளைவு பகுதியானது ஓய்வாக சாய்ந்திருக்கிறது.